வியாழக்கிழமை மக்ரிபு நேரத்திலேயே மஸ்ஜிதுல் அக்ஸா குப்பத்து சஹ்ரா வளாகத்திலே அங்கே இருக்கக்கூடிய, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் மொத்தமாக திரண்டு வந்திருந்த நிலையில் பள்ளிவாசலுக்குள் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களைத்தான் நாங்கள் அனுமதிப்போம் என்கிற அடாவடித்தனமான சட்டத்தை மீண்டும் பிறப்பித்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அங்கிருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் பள்ளிவாயலுக்குள் நிராயுதபாணிகளாக தொழுகைக்காக வருகிறவர்கள், யாரோடும் சண்டை பிடிப்பதற்காக வருகிறவர்கள் அல்ல என்கிற நிலையில் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே ரமதானுடைய காலத்தில் தொழுகைக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று விடாப்பிடியாக இருந்தவர்கள் அதையும் மீறி மக்கள் திரண்ட காரணத்தினால் அக்ஸாவிலே தொழுகைக்கான வாய்ப்புகளை அவர்களை மீறி வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதே போன்று தற்போது ரமதான் முடிவுற்றிருக்கக்கூடிய நேரத்தில் ஜுமா தொழுகைகளுக்காக வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் வரும்போது அவர்களை வரவிடாமல் தடுக்கிற காரியத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மட்டுமல்லாமல் இஸ்ரேலை சேர்ந்த குடியேறிகள் கூட இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். நமக்கு தெரியும், இஸ்ரேலியர்களுக்கு மத்தியிலே கொண்டாடப்படுகிற பாஸ்கா என்கிற அவர்களுடைய ஒரு விழா கடந்த 2-3 நாட்களாக நடைபெற்று முடிந்திருந்தாலும் விழா முடிவுற்றதற்கு பிறகும் அங்கிருக்கக்கூடிய மக்களை பள்ளி வாயிலுக்குள் நுழைய விடாமல் தடுப்பது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இளைஞர்களுக்கு அழுக்கு தண்ணீரை வீசி அவர்களை தடுக்க முனைவதும் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதுமாக அவர்களுடைய அநியாயம் தொடர்ந்து வருகிறது. இது வெள்ளிக்கிழமை அன்று மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம் ஜுமாவுக்கு முன்பதாக மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம் எப்படி இருக்கிறது என்கிற காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதே நேரத்தில் இன்றைய தினம் ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பள்ளிவாசல் ஜுமாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளே திரண்டு வந்திருந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய தாக்குதல்களை மீறி, பயங்கரவாத ஆர்மியினுடைய இராணுவத்தினுடைய எதிர்ப்புகளையும் மீறி அங்கே மக்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. எது எப்படி போனாலும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் அவர்கள் மொத்த அனுமதி கொடுத்திருந்த நேரத்தில் 450க்கு மேற்பட்ட சகோதரர்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர்களை பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று விடாப்பிடியாக இருந்திருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிக முக்கியமான பல வாயில்களும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு அக்ஸா வளாகத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய பாரிய அநியாயமாக இருக்கிறது.